நம்முடைய பாரம்பரியத்தை மீட்டெடுத்து இளம் தலைமுறைக்கு கொண்டு போகக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு சினிமா காரணம் அரசியல்வாதிகள் தெரியலாம வெளியே விட்டு போயிட்டு அரசியல்வாதிகளை கூட அன்னைக்கு நம்புறது யாருமே நம்புறது இல்லை ஒரு லேசான ஊசு போய் கூட அரசியல்வாதி நம்புறது இல்லை தள்ளி போயிடாங்க இன்னைக்கு சினிமாக்காரர்களை நம்புவதற்கான சூழல் இன்னைக்கு இருக்கு நல்ல சினிமா எடுக்கக்கூடிய இளைஞர்களும் வந்துகிட்டு இருக்காங்க இந்த நிலை வந்து இந்த சமூகம் ஒரு கட்டத்துல சமூகத்துல சினிமா வேலை செய்யுது சமூகத்தையும் விட்டது இன்றைக்கு அதே சினிமா இந்த சமூகத்தை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு இடத்துல நிக்குதுன்னு நான் நம்புறேன் எவனுமே அறிஞன் கிடையாது அது அது மோதோ அதெல்லாம் தூக்கி அந்த அறிஞ மகா பெரிய மனுஷன் மாபெரும் மனுதன் இதெல்லாம் வேண்டாம் அவர்கள் அவர்கள் அனுபவத்துல நம்மளோட உயர்ந்து நிக்கலாம் ஒண்ணும் இல்ல சில விஷயங்கள்ல பார்த்தா ஒண்ணுமே தெரியாத விவரமான ஆள் விவரம் இல்லாத ஆள் அவன் ஐடியா கொடுப்பான சொல்களை வேர்த்துவன் ஆயினன் முன்னே அப்படின்னா அது வரும் இந்த முன்னேன்னு வார்த்தையே சுஜாத விட்டுருவாரு விட்டுட்டு சொல்லலை வெட்டலன்னு இந்த சாமியார் எழுதிப்பாரு அது புதுசா இருக்குது பாருங்க அப்ப கூட நான் அந்த காலத்துல எழுதுனேன் காலச்சூடல ஓ கரெக்டா சொன்னேன்னா அப்ப வந்து காஞ்சிபுரத்துல இந்த பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கேன் ஓ காஞ்சி சாமியை ஞாபகம் வச்சு எழுதிட்டு மட்டும் பெரும்பாலும் சாமியார்கள் அப்படி இருக்காங்க இல்ல இது சாமியாரும் அவங்கதான் அவங்கதான் மாமியார் விட்டு இருக்காது அவங்க தான் சாமியார் இன்னைக்கு இந்த உலகத்துல எங்க பார்த்தாலும் தமிழர்கள் வெற்றி பெற்ற தமிழர்கள் இவ்வளவு பேர் போது நமக்கு என்ன தெரியாம இருந்திருக்க போது நம்மளால முயற்சி பண்ணா நம்ம நிச்சயமா வெற்றி பெற்றிருக்க முடியும் ஆனா என்ன தெரியுமா நம்ம அந்த மாதிரி ஆட்களை தலைவரா கொண்டாடுறதே கிடையாது சென்ற தலைமுறைக்கு கிடைக்காத காணாத பல காட்சிகள் நமக்கு கிடைக்குது இப்போ இப்ப வந்து நான் பகுவே சாமிநாதர் சொல்றாங்க பெரிய தமிழ்ல மிகப்பெரிய அறிஞர்கள் அதுக்கு முந்தைய வந்து ஆறுமுக நாவலர் பின்னால வந்து வையாவிரி பிள்ளைகள் ஆ ராகவேங்கார் மு ராகவேங்கார் மூ அருணாசலம் நீலகண்ட சாஸ்திரி இப்படி பலரும் நிறைய பேர் வரலாறு தர அவ்வளவு பேரும் ஆச்சரியமா நிறைய இடத்துல தப்பாய்ச்சிருக்காங்க ஆமா தப்பு காரணம் அவங்க இல்ல ஏன் எனக்கு தெரியும் நான் மட்டும் பெரிய அறிஞரா படிச்ச அனுபவத்துல அவர் வந்தா எவனுமே அறிஞன்னு கிடையாது அது மொதல் அதெல்லாம் தூக்கி எரிஞ்சிடணும் அந்த அறிஞ மகா பெரிய மனுஷன் மாபெரும் மனிதன் இதெல்லாம் வேண்டாம் அவர்கள் அவர்கள் அனுபவத்துல நம்மளோட உயர்ந்து நிக்கலாம் ஒண்ணு இல்ல சில விஷயங்களை பார்த்தா ஒண்ணுமே தெரியாத விவரமான விவரம் இல்லாத ஆள் அவன் ஐடியா கொடுப்பான வீடு கட்டும் போது நம்முடைய வீட்டு எதிர்ப்பு ஒண்ணும் எவ்வளவு பெரிய அறிஞரை கொண்டு வந்தா உங்க டிவியும் உங்க பிரிச்சு ரிப்பேர் பண்றீங்க அவன் ஒரு ஐடியா சொல்லுவான் இதுல என்ன வேடிக்கைன்னா நான் மார்க்கெட்லயே ரொம்ப நாள் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தேன் என்னால பல்வேறு மனிதர்களை சந்திச்ச ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது அப்ப இந்த மீன் கடைக்காரங்க பெரிய படிச்சவங்க எல்லாம் ஏமாத்துவாங்க அது மாதிரி நிறைய அங்க இருக்கும் எங்கிட்ட மட்டும் இல்ல அது ஒரு பெரிய கடை மாதிரி எங்க மார்க்கெட் இருந்த காலம் உண்டு அப்ப நான் ஆச்சரியப்படுவேன் எவ்வளவு பெரிய ஆளையும் ஈஸியாக விடுவாங்க இந்த மாதிரி இந்த அதனால நம்ம அறிஞர்கள்லாம் ஒரு வகையில அவர்கள் அறிஞர்களா இருப்பார்கள் இன்னொரு வகையில அவர்களே அறியாதவர்களாகவும் இருப்பாங்க அதெல்லாம் போட்டோம் இப்படி நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாரம்பரியம் சரி அது நம்மளா சொல்லிக்கிட்டு நல்லா இருக்கு என்ன நடந்து போச்சு தெரியுமா கடந்த காலங்களில் அதை நம்ம ஆட்களே அதிகமா தான் வீரம் இருக்கு வீரன்னா மீசை தலைமையா மீசையோட இருக்கவே இருக்காது அறிவு இருக்கணும் அறிவு தான் வெற்றி பெற்றிருக்க தவிர வெறுமனே வந்து உடல் பலம் வெற்றி அடைஞ்சதா உடல் பலன் வெற்றி அடைஞ்சதா யார்ட்டு இருக்கணும் அது மனுஷனுக்காக பிச்சு எடுக்காது அந்த அறிவினுடைய வளம் இருந்துச்சால இருந்துச்சு எங்க போச்சு அதுதான் அந்த ஆராய்ச்சி தான் நம்ம செய்ய வேண்டியது இந்தியால இசையில யாரு உண்மையிலேயே இசை சார்ந்து நம்ம யார்த்த பதிவு இருக்கு நம்ம தான் இருக்கு நம்முடைய இலக்கியத்துல இருந்து ஆரம்பிச்சு தொல்காப்பியத்திலே இருக்குது இசை நூல இசை தார்ந்து இசை வடமொழியில இசை எழுத இசை நூல் எழுதுன பதினோராம் நூற்றாண்டு சங்கீத ரத்னாக எழுதுன சாரங்க தாரா அவர் எல்லாம் தமிழ்ல இருந்தா எடுத்துக்கிறாரு எல்லாத்தையும் சொல்றாரு தமிழ்ல நூலே இல்லை நாட்டிய சாஸ்திரம் பரதநாட்டிய சாஸ்திரம் நம்ம நினைக்கிற வட இந்தியால இருந்து வந்து அது வந்து ஒழுங்கு ஆடுறது நாட்டிய சாஸ்திரப்படி இன்னைக்கு வரைக்கும் தஞ்சாவூர் தான் வேற ஊர்லயே கிடைய முடியாது நிறைய இந்த மாதிரி விஷயங்கள் சித்த வைத்தியம் மிக பாரம்பரியமான ஒரு வைத்திய முறை நம்ம அதுல நிறைய இழந்திருக்கோம் தஞ்சாவூர்லயே ஒரு மிகப்பெரிய வைத்தியம் இருந்திருக்காரு ஒரு புதிய வைத்திய முறை அப்படின்னா அபிராமி ஆசார் யார்ன்னு பேர் தன் நூல்களை போல எரிச்சுக்காரு நிறைய இந்த மாதிரியான இந்த நம்முடைய பாரம்பரியமான விஷயங்கள் இழந்து வரும்போது இவர் புசந்த படிக்கும் போது எனக்கு ஒரு லேசான ஒரு ஆறுதல் கிடைச்சது பரவாயில்ல இதையும் உள்வாங்கி வரக்கூடிய ஒரு தலைமுறை எதுவாக வருது இந்த தலைமுறையை நம்ம ஆதரிக்கணும் இது ரொம்ப ஆச்சரியமான ஏன்னா இது எல்லாத்தையுமே பார்க்கிறார் அதெல்லாம் சொல்லிட்டாங்க அதையே திருப்பி திருப்பி நான் சொல்லக்கூடாது இவருடைய பார்க்குற முறை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இது மட்டும் இல்ல வெறும் பழமையான விஷயங்களை மட்டும் பார்க்கல முத்துப்பழனியை ஒரு நினைக்கிறார் முத்துப்பழனிங்கிறவங்க நீங்க பெருசா தெரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பதுல தஞ்சாவூர்ல ஒரு ராஜா இருந்தான் அந்த ராஜாவினுடைய வைப்பாட்டி அப்படி சொல்லலாம் ராஜாக்களுக்கு வைப்பாட்டிகள் இருப்பாங்க நிறைய அண்ணா எவ்வளவு ஒரு இருக்கு அந்த மாதிரி இது பாரம்பரியமாவே இருந்து ராஜராஜ சோழனுக்கு ஆனது ஒரு பதிமூணு பதினாலு அதுக்கப்புறம் கொஞ்சமா நாலு அடிமையாகிட்டே வரும் பெண்கள் கூடிக்கிட்டே போவோம் இப்படி ஒரு வரலாறு நமக்கு ஏன்னா ஒரு ஆயிரம் ஆண்டு அடிமையாகவும் இவ்வளவு அறிவு இருந்து இவ்வளவு வளர்ச்சி இருந்து அடிமையா இருந்த ஒரு மிகப்பெரிய பாரம்பரியமாக நம்ம அதிகம் நினைச்சு பார்க்க வேண்டிய கதாச்சு ஆனா முத்து அப்படி அவங்கள பத்தி ஒரு பெரிய வரலாறு பேசுனா அது ஒரு மனிதன் அவங்க அவங்க புஸ்தகத்தை பத்தி எடுத்து இது எல்லாத்தையுமே என்ன பண்றாருன்னா சங்க கொண்டு போய் கொண்டு இணைக்கிறார் ஆனா இப்படி எல்லாம் செய்ய செய்தது இல்லையா என்ன இவர் தான் ஜெயித்தாரி இப்ப சுஜாதாரம் கூட எழுதுனாரு இதுக்கெல்லாம் நம்ம எல்லாரும் சொன்னாங்கல்ல அந்த சொல்வலை வேற்றுவன் அப்படிங்கிற அந்த பாட்டு வந்து சுஜாதா ஐயா ஒரே எழுதுறாரு அந்த பாட்டு எப்படின்னா இந்த பாருங்க அந்த மலை ஓரத்துல தலையெல்லாம் ஒரு மாதிரி சிவப்பாயி கீரையை பறிச்சுட்டு இருக்காருல்ல இந்த ஆளு அந்த காலத்துல பேசுனா பொம்பளை பிள்ளையில போற வாயா அப்படிங்கிறது அந்த பாட்டு சொல்வலை வேட்டுவன் ஆயினன் முன்னே அப்படின்னா அதுல வரும் இந்த முன்னேன்னு வார்த்தையே சுஜாதா விட்டுருவாரு விட்டுட்டு சொல்லை வேட்டலன்னு இந்த சாமியார்னு எழுதிட்டு பாரு அந்த புசம் இருந்து பாருங்க அப்ப கூட நான் அந்த காலத்துல எழுதுனேன் காலச்சூடல ஓ கரெக்டா தான் அப்ப வந்து காஞ்சிபுரத்துல இந்த எல்லாம் நடந்துட்டு இருந்தாங்க ஓ காஞ்சி சாமியை ஞாபகம் வச்சு எழுதிட்டு பெரும்பாலும் சாமியார்கள் அப்படி இருக்காங்க இல்ல சாமியார்தான் அவங்கதான் அவங்கதான் மாமியார் உனக்கு இருக்காது அவங்க தான் அது மாதிரி நான் நினைச்சுக்கிட்டு அதை எழுதிக்கிட்டேன் காலச்சூடல எல்லாரும் ரொம்ப அந்த நேரத்துல சிரிச்சாங்க

சந்திரன்ல இதை விட்ட விஞ்ஞானி தமிழ்நாட்டுக்காரர் தமிழ் தமிழ் வழியில படிச்சவரு அமெரிக்கால இருக்கிற பல விஞ்ஞானிகள் தமிழர்கள் இருக்காங்க இன்னைக்கு உலகத்துல எங்க பார்த்தாலும் தமிழர்கள் வெற்றி பெற்று தமிழர்கள் இவ்வளவு நமக்கு என்ன தெரியாம இருந்திருக்க போது நம்மளால பரிசு பண்ண நம்ம நிச்சயமா வெற்றி பெற்று முடியும் ஆனா என்ன தெரியுமா நம்ம அந்த மாதிரி ஆட்களை தலைவரா கொண்டாடுறதே கிடையாது அப்படி ஒரு பாரம்பரியமா நமக்கு கிடையாது அந்த காலத்துல இருந்தே கிடையாது நமக்கு வந்து ராஜாக்களும் சரி நீங்க எல்லாம் படிச்சிருப்பீங்க இல்லாட்டி இனத்துல பிரியா தான் கிடைக்குது நள்ளிரவில் நள்ளிரவில் அடுத்தது இந்திய சமஸ்தானங்கள் இதெல்லாம் படிச்சுப்பாங்க நம்ம ராஜாக்கள்ல எவ்வளவு நான் வந்து இதுல வந்து காம ரீதியா கெட்டு போனது சொல் கொள்ளையடிச்சுட்டு போறேன்னு பங்கு வாங்கியிருக்காங்க

நான் எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பதோ பண்ணற அவர் அந்த வாக்குமூலத்துல சொல்றாரு அவங்க நம்ம ராஜா எல்லாம் நல்லவேளை சென்னைக்கு அப்புறம் இந்த பக்கம் வள்ளி அவங்க வடநாட்டுல போற எல்லா ராஜாவும் கம்சன் இது மாதிரி நிறையவே அதாவது சங்க இலக்கியம் நமக்கு வரும் நமக்கு என்னன்னா இப்படியான இலக்கிய மரபு வந்து எலகு இல்லைங்க உண்மையிலே கிரகாதுல இதெல்லாம் கூட இந்த அளவுக்கு ஒரு மரபு இருக்கிற மாதிரி தெரியல வடமொழிலே இல்ல அது வேற கதை விட்டாங்க தமிழ் தான் சொல்லியே ஒரு கிட்டத்தில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து ஒரு கதையை கழிப்பு விட்டாங்க வடமொழியில நிறைய புத்தகம் இருக்கு அது வேற விஷயம் வடமொழியும் தமிழ் பேர ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல படிச்சிருக்காங்க கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருஷம் காஞ்சிபுரம் தான் அதுக்கான ஆஹ் மையமான ஊரா இருந்தது வடமொழி தமிழ் பாலி பிராகிருத அத்தனையும் படிச்சிருக்காங்க இலங்கையில இன்னைக்கும் நம்ம ஆளுங்க எழுதுன பௌத்த சம்பந்தமான புத்தகத்தை தான் படிச்சு தஞ்சாவூர் வரீங்க உலகத்துல பௌத்த தத்துவத்துல மிகச் சிறந்தவர்கள்னா தர்மகிருத்தி இவர் இந்த ரெண்டு புத்தகம் நியாய பிந்து நியாய பிரகாசிகா ரெண்டு பேரும் எழுதினது தம தமிழர்கள் தான் நிறைய தமிழ்நாட்டுல அந்த மரபு வந்து நமக்கு அன்னைக்கு இருந்து இன்னைக்கு வந்துகிட்டே இருக்கு ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவு மரபு வந்துகிட்டே இருக்கு அந்த மாதிரியான நம்ம ஒண்ணும் ஒண்ணு உதவாத இப்ப நம்ம அந்த அந்த காலத்துல இங்க வராங்க இல்ல நம்ம தமிழ்நாட்டுங்க மொத முத பிளாட்டி அவர்கள் இங்கதான் வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி ஏழுல ஜீகன் பால்கி வராரு அதுக்கு வந்து இது வராங்க போதா வந்த உடனே அனைவங்க எப்படி நினைச்சா ஆப்பிரிக்கா இருக்கிற பழங்குடி மாதிரி இருப்பாங்க அமெரிக்கால பார்த்த பழங்குடிகள் மாதிரி இருப்பாங்க சத்தீன் ஆஃபிரிக்காவில பார்த்தவங்க மாதிரி இருப்பாங்க நினைச்சிட்டு வராங்க நீங்க பார்த்துட்டு என்ன அப்படி இருக்காங்க உள்ள போய் பார்த்தா கண்ணப்பன படிச்சிருக்காங்க ஜீகன் பால்கு அது வேடிக்கை ஜீகன் பால்கு ஆயிரத்தி எழுநூத்தி ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ரெண்டுல படுக்கிறாரு ஆயிரத்தி எட்நூத்தி ஏழு இங்க வந்துடுறாரு வயசு பாருங்க பதினெட்டு ஏழு இருபத்தி அஞ்சு ஆயிரத்தி எழுநூத்தி பதினாலுல புதிய ஏற்பாடு தமிழ்ல எழுதிருறாரு எப்படிதான் தமிழ் படிச்சாங்க எல்லாரும் எப்படி வச்சிருக்காங்க எந்த புத்தகத்தை எடுத்தாலும் அந்த அவங்கதான் சங்க இலக்கியத்தை நம்ம இந்த சங்க இலக்கியத்தை பூரா தொலைச்சுக்கணும் நம்ம ஒரு காலத்துல தங்கரைக்குமே தெரியாது தொல்காப்பியமும் தெரியாது நான் சொல்லல ஒரே சாமிநாதர் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பதுல சொல்றார் எழுதுறார் எண்பதுல நடந்ததாக அவருடைய சுயசரிதல் எழுதுறார் எனக்கு அல்ல என் ஆசிரியருக்கே தெரியாது அப்படின்னு அவங்க சொல்றதுன்னா அந்த காலத்துல பாலஜார் செஞ்சு வச்சிருக்கா எழுதி வச்சிருக்காங்க அது சங்க இலக்கியம் தான் அவங்களுக்கு தொலைகிறது சைவ சித்தாந்தம் நம்முடைய சொத்துன்னு சொன்னாங்கல்ல சைவ சித்தாந்தம் பற்றி பேசுற முந்தி கலில் உயர் போதம் செஞ்சுக்கிறார்னு ஒரு வெண்பா அதுல பதினாலு நூல்களை சொல்லுவாங்க இது வந்து நம்ம ஆளுங்களுக்கு தெரியலன்னு மூ அருணாசல் பெரிய அறிஞர் அதுக்காக உங்க அறிவை குறைக்கல நமக்கு தெரியாது அப்படிங்கிறார் ராட்டில் வெங்கிற ஒருத்தர் ஒரு அகராது ஆங்கில தமிழ் அகராது ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி நாலு அதுல அவர் தெளிவா எழுதி இதெல்லாம் தமிழர்களின் தத்துவம் அப்படிங்கிறார் இது மாதிரி நிறைய புஸ்தகம் ஏகப்பட்ட தகவல்களை அந்த இவரு நிறைய எழுதியிருக்காரு சிகன் பால்கு நான் சொன்னேன் அங்க வந்தாருன்னு எதுக்கு தரகம்பாடிக்கு அந்த வயசுல இப்படி இதை படிச்சாங்க இன்னொன்று தமிழினுடைய இந்த கவித்துவ மரபு இருக்குல்ல இந்த மாதிரி தமிழ் கவித்துவ மரபு சீவக சிந்தாமணிய கவிதை இளவரசன் சொல்றாங்க அதுல நீங்க எல்லாம் கவிஞர்கள் தான் கவிதை அந்த கவித்துவ பண்பு கிட்ட தொடர்ந்து வந்திருக்கு இந்த மாதிரி ஒரு நம்ம அதை என்ன நடந்தது நான் எல்லாத்தையும் சொல்லுவேன் பெரிய தெரியுமா ஆமா பெரிய விஷயமா அப்புறம் அடுத்து அம்மா இந்த கட்டுறது யாரு தெரியுமா ராஜநாத சோழன் தெரியாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல கேட்டா யாருக்கு தெரியாது அன்னைக்கு வந்து அங்க இருக்க தமிழ் கல்வெட்டியும் நம்மளால படிச்சது இல்ல அங்க இந்த கட்டுறது யாருன்னு தெரியாது அதை விட சுவாரஸ்யமானது ஆயிரத்தி பதிமூணுல கும்பாபிஷம் பண்றாரு அவரு ஆயிரத்தி ஏழு வரைக்கும் யாருமே தெரியாது எந்த இலக்கியத்திலயும் பதிவாக்கலை பெரிய தமிழர் தெரியலயே தெரியாது போப்பு தஞ்சாவூர்ல தான் இருந்தார் ஒரு எழுத்து வருஷம் அங்க இருந்தார் எங்க ஸ்கூல்ல அங்க இருந்த சர்ச்சில் அவரு பக்கத்துல இருந்த அவருக்கு தெரியாது எல்லாம் முடிஞ்சு என்ன அவங்க தாங்க அவங்களுக்கே தெரியாத விஷயங்கள் எல்லாம் பூரா ஒரு ஹுல்சுன்னு ஒருத்தர் கண்டுபிடிக்கிறார் இப்படி எல்லாம் நிறைய வந்து செய்திகள் பூரா நம்ம ஏன் நம்ம விட்டோம் அப்ப அந்த காலத்துல தாழ்ந்து எல்லாம் படிக்க சொல்றாரு தஞ்சாவூர் சென்னையில வந்து மாணவர்கிட்ட அந்த இதுல பல்கலைக்கழகத்துல இருந்து பேசுறாரு ஏப்பா உங்களுக்கு ஒரு இலக்கிய பாரம்பரியம் இருக்கு கலை பாரம்பரியங்கள் இருக்கு எல்லாத்துலயுமே கெட்டிக்காரி ஆனா ஒண்ணுமே தெரியாத புத்தாள்கள் மாதிரி ஏப்பா இருக்கீங்க உங்க பாரம்பரியத்தையே தெரிஞ்சுக்க மாட்டீங்களா உங்க வரலாறு தெரியாதா அவர் சொல்றாரு அவருக்கு அவருக்கு முன்னாலே தமிழ் எழுத்துக்கள் தெலுங்கு எழுத்துக்கள்லாம் ஒருத்தர் ஒரு புத்தகமா போட்டாரு தஞ்சாவூர்ல சரசி மகா வரையறப்பட்டுள்ளது அவருதான் பேரும் இந்த ஆட்கள் எல்லாருமே நம்மளை கண்டு வியப்படைகிறாங்க அதே மாதிரி திருக்குறள் கூட வந்து அவங்களுக்கு இவர் எழுதுவார் திருக்குறள் வந்து சங்க இலக்கியத்தின் சாரம் இத சாரம் தான் சங்க இலக்கியத்துல சொல்லக்கூடிய பல்வேறு அந்த சங்க இலக்கியத்திலேயே நல்ல வரிகள் ஒரு கவித்துவத்தின் உயிர் எங்க இருக்கணும்னா ஒரு வரியில இருக்கும் அந்த வரியை வந்து தம்பி நல்லா பிடிச்சிருவார் அந்த வரியை தான் அந்த வரியை வச்சு அந்த பக்கம் போவார் இந்த பக்கம் இந்த பக்கம் எல்லாத்துக்கும் இது ஒரு இந்த பக்கம் வந்து பழைய நூல்களை ஆரம்பிச்சு நடுவில் உள்ள சித்திலக்கைகள் அது போன்ற விஷயங்கள் எல்லாத்தையும் ஆரம்பிச்சு பின்னால் வரக்கூடிய இதுக்கு பிரபந்த நூல்கள் இப்ப சினிமாவுக்கு சார்ந்து எழுதக்கூடிய எல்லாத்தோட இணைச்சு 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 அதை கொண்டாந்தாதான் எல்லாரும் விரிவாக பேசுனதுனால அஹ் அந்த மாதிரி நிறைய நூல்குள்ள இந்த அந்த நூலுக்குள்ள ஒரு இவர் பயணம் பண்ற வீரர்கள் அந்த சங்க இலக்கியத்துல இருந்து தொடங்கி தொடங்கி நவீனத்துவனுடைய நவீனத்துவத்தினுடைய பல்முக அந்த முகங்களை வெறுமனே முகமாக காட்டுறதுக்கு மட்டும் இல்ல அந்த முகங்களை உணர்ச்சியுடையதாக நம்ம காட்டுறோம் அதுதான் ரொம்ப வெறுமனே ஒரு பொம்பராட்டம் மாதிரி காட்டிட்டு இருட்டில் நடக்கிற மாதிரி காட்டாம அத உணர்வுடையதாக காட்டி நம்ம நம்ம மனசுக்குள்ள ஓ சங்க இலக்கியம்னா அந்த அளவுக்கு ஒரு உயிரோட்டமான ஒண்ணு அது நம்மளுடைய பாரம்பரியமான ஒண்ணு அது மட்டும் இல்லாம நம்ம நாட்டுல பெண்கள் எந்த நாட்டிலையுமே பெண்கள் படிச்சதே இல்ல அந்த காலத்துல ரொம்ப அண்மை காலத்துல படிக்கிறாங்க சங்க இலக்கியத்திலேயே பெண்கள் படிக்கிறாங்க பாட்டு எழுதுறாங்க அவையாருன பாட்டினு அர்த்தம் இல்ல ஜெயின மரத்துல மரத்துல பெண் துறவிக்கு அவையாருன்னு வேறு அது இல்லாம அந்த பெண்களுடைய பாடுகள் பிரச்சனைகள் சிக்கல்கள் நிறைய விதவிதமான அந்த ஆஹ் பெண்களுடைய உணர்வுகள் வந்து இலக்கியங்கள்ல பாடல்களாக மட்டுமல்ல பாடலும் உள்ளேயும் இருக்கும் அது மட்டும் இல்ல உடனே உயர்வா மட்டும் பெண்கள் நினைச்சாங்கன்னு நினைக்கிற தவறாவும் நினைச்சிருக்காங்க மணிமேகலைய குமார காசுக்கு போற பொம்பளைன்னு திட்டுவான் நாகரிகம் இல்லாதவள் சாதி கட்டவள் அப்படின்னு அந்த வரியே வரும் இது மாதிரி இடங்களும் வரும் மிகச்சிறந்த தத்துவார்த்த விஷயங்களை வந்து மக்கள் வியக்கும்படி பேசுனாங்கிற அந்த செய்திகளும் வரும் அது இலக்கிய பாடல்கள் ஒரு மாதிரி இருக்கும் காப்பிய பாடல்கள் ஒரு மாதிரி இருக்கும் அதுக்கப்புறம் பார்த்தா தான் மனைவியை ஒருத்தர் சாமியை கேட்கறாருன்னு அவருக்கு அனுப்பிச்சு விடுவார் பெரிய புராடத்துல இயற்பகைய நாயனார் இப்படியான செய்திகள் மாறி மாறி அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நூற்றாண்டுல ஒன்றாண்டுல ஜாதி மன்னாங்கட்டி அப்படின்னு உத்தரநல்லூர் அங்கே பாடுற ஒரு பன்னெண்டு பாட்டு இது மாதிரியான செய்திகளும் அதாவது தொடர்ந்து பாட்டிங்கன்னா இதை பெண்கள் அந்த மாதிரி அந்த மாதிரி பிரிச்சுட்டு வந்த பெண்கள் எப்படி படிக்காம போனாங்க என்ன நடந்தது மனிதர்கள் தங்கள் சிந்தனையை எப்போது இறந்தார்கள் இந்த மரபை விடுவதற்கு இவர்களுக்கு என்ன மனம் வந்தது என்ன நினைச்சுக்கிறேன் சமீப காலம் ஒரு நூறு ரூபாய்க்கு கல் வாங்கிட்டு வந்தா சமீபத்தில் ஒரு கோடி ரூபாய்க்கு விற்கலாம் அது கற்கள் எல்லா கலையும் கிடைக்கும் நம்மளுடைய செல்வங்களை நம்ம இழந்துட்டோமா இல்லை வீட்டை விட முடியும் அப்படிங்கிற எண்ணத்தை நம்ம தம்பி வந்து யுகபாரதியினுடைய இந்த நூல் வந்து ஒரு நம்பிக்கை வெளிச்சத்தை ஊட்டு இது மாதிரி ஒரு நூலை நீங்களும் ஓரளவு படிக்கணும் இது மாதிரி நீக்கின்ற பொருள் இன்னொன்னு என்னன்னா சினிமா சார்ந்த தோழர்கள் இத வந்து கையில் எடுத்து நம்முடைய பாரம்பரியத்தை மீட்டெடுத்து இளம் தலைமுறைகளுக்கு கொண்டு போகக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு சினிமாக்காரர்கள் அரசியல்வாதிகள் தெரியல மைய விட்டு போயிட்டு அரசியல்வாதிகளை பூரா நம்புறது இல்லை யாருமே இல்லை ஒரு லேசான ஊசு போய் கூட அரசியல்வாத நம்புறதுல தள்ளி இன்னைக்கு சினிமா காவல்களை நம்புவதற்கான சூழல் இன்னைக்கு இருக்கு நல்ல சினிமா எடுக்கக்கூடிய இளைஞர்களும் வந்துகிட்டு இருக்காங்க இந்த நிலை வந்து இந்த சமூக ஒரு கட்டத்துல சமூகத்துல சினிமா வேலை செய்து சமூகத்தையும் சீர்த்தி விட்டது இன்றைக்கு அதே சினிமா இந்த சமூகத்தை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு இடத்துல நிக்குதுன்னு நான் நம்புறேன் அதுல நீங்க எல்லாம் செயல்படுவீங்க அப்படிங்கிறது நான் நம்புறேன் அப்படி செயல்பட வேண்டும் அது உங்களை மட்டும் உயர்த்துற ஆனால் அதுல அது கமர்சி அது வந்து வணிக ரீதியானது அதனால கிறுக்கு தங்கமா போய் ரூபாய் இழந்துடக்கூடாது வணிக ரீதியாக வெற்றி அடைவதாக இருக்கும் இது மாதிரி இலக்கியம் நம்முடைய பாரம்பரியத்தை சொல்லுவதாக இது மாதிரி ஏன்னா பணத்தை யாப்த்து போகணுமா நம்ம இஷ்டத்துக்கு நாங்க வந்து அவார்டு வாங்க பணம் எடுக்கிறேன்ட்டு நிறைய பேரை போனியாக்கணும் நாளைக்கு பணம் எடுக்க வரமாட்டோம் அப்போ அதுல இது இந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் ரொம்ப கவனமா இருந்து ஆனால் வெற்றி அடைய முடியும் அப்படி வெற்றி அடைவதற்கான ஒரு ஒலிக்கீட்டை தம்பி யுகபாரதி கொடுக்குறாரு நான் நம்புறேன் மற்றவர்களும் இதை படிச்சாங்கன்னா இதை இந்த கருத்தை ஒத்து வருவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு மே நான் நிறைய பேச முடியும் பேச ஆரம்பிச்சு நேரம் போறது தெரியாது ஏன்னா மற்றவர்கள்லாம் நிறைய பேச காத்திருக்கும் போது நான் பேசினா நான் நேரத்தை கொலை பண்ற ஒரு கொலைகாரன் நான் ஆர்டர் அபாயம் இருக்கு அதனால அதுல இருந்து உங்களையும் கொஞ்சம் அடுத்தவங்க தேச்ச கேட்கவும் நீங்களும் கொஞ்சம் அவளோட காத்துட்டு இருக்கிறதுனால இதுவரைக்கும் கேட்டதுக்கே ரொம்ப மகிழ்ச்சி